1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு யார் முடிவு செய்தார்கள்? அதுவும் குறிப்பா நள்ளிரவில் தான் சுதந்திரம் கொடுக்கணும்னு யார் முடிவு செய்தது, எதனால?
1947 மார்ச் 24ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பதற்கு மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு வர்றார். இவரை சுதந்திரம் கொடுப்பதற்கு அனுப்பி வைத்தது அன்றைக்கு இங்கிலாந்து நாட்டின் பிரதமராக இருந்த அட்லி அனுப்பி வைக்கிறார். 1947ல மவுண்ட் பேட்டன் பிரபு மார்ச் 24 இந்தியாவுக்கு வந்துட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. இது ரெண்டாவது முறை. இது 1947 வந்து ரெண்டாவது முறை. இப்ப சுதந்திரம் கொடுக்க வர்றாரு. சுதந்திரம் கொடுப்பதற்கு முன்னால் ஒரு முறை இந்தியாவிற்கு மவுண்ட் பேட்டன் பிரபு வந்தார். அது எப்போது வந்தாருன்னு கேட்டீங்கன்னா 1945 ஆகஸ்ட் மாசம் வருகிறார். ஆகஸ்ட் மாசம் இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருக்கிறது. அப்படி இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருக்கும் பொழுது இந்தியாவிற்கு அப்பொழுது மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு இளம் துடிப்பு மிக்க ராணுவ தளபதியா வந்து கல்கத்தா துறைமுகத்தில் இறங்குறார். அப்படி கல்கத்தா துறைமுகத்துல இறங்கின உடனே உடனடியாக பர்மா காடுகளுக்கு போய் பர்மா காடுகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பர்மா பகுதிக்கு வந்து இவர் ராணுவ தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டு இரண்டாம் உலகப் போரில் அன்றைக்கு ஒரு அசைக்க முடியாத சக்தியா இருந்த ஜப்பானை தன்னுடைய சாதுரியமான போர் திறமைகளால் கிட்டத்தட்ட 1,00,000 ஜப்பானிய படை வீரர்களை அடிச்சு நொறுக்கி பணைய கைதியா மவுண்ட் பேட்டன் பிரபு பிடிக்கிறார். 1,00,000 போர் வீரர்கள் அன்றைக்கு பணைய கைதியா பிடித்ததும் ஜப்பானுடைய பேரரசனுடைய அழிவுக்கு அது மிகப்பெரிய ஒரு வழி வகுக்கிறது. இப்படி 1945 மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவிற்கு வந்தது ஒரு ராணுவ தளபதியா வந்தாரு. அப்படி ராணுவ தளபதியா வந்து பர்மால போயிட்டு அன்றைக்கு 1.5 லட்சம் ஜப்பானிய போர் வீரர்களை சிறைப்பிடித்து அவர்களை கைது செய்தது இரண்டாம் உலகப் போரில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாகச நிகழ்ச்சியா இருந்துச்சு. அப்படி இரண்டாம் உலகப் போரில் அவர் 1.5 லட்சம் போர் வீரர்களை கைது செய்து அந்த சாகச நிகழ்ச்சியாக இருந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா 1945 ஆகஸ்ட் 15ஆம் தேதி. இங்க 1.5 லட்சம் போர் வீரர்களை பணைய கைதிகளை பிடிச்சிட்டு ஒரு வெற்றி வீரராக இங்கிலாந்து நாட்டில போய் லண்டன்ல போய் விமானப்படை தளத்துல இறங்குறாரு. இறங்கின உடனே சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுத்து இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ராணி, இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் வந்து நேரா வந்து மவுண்ட் பேட்டன் பிரபுருக்கு மிகப்பெரிய மரியாதை செய்து ஆரவாரம் செய்து அவரை அழைத்து செல்கிறார்கள். இப்படி அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைத்து மவுண்ட் பேட்டன் பிரபை உலகத்திற்கு அடையாளப்படுத்திய நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் 15. அவருக்கு லைஃப்ல மறக்க முடியாத நாளா அந்த ஆகஸ்ட் 15 இரண்டாம் உலகப் போர் 1945 அமைந்தது. அதனால அவருக்கு சென்டிமெண்டா பிடிச்ச நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் 15 மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு பிடித்த நாள். இது 1945 நடந்தது. இரண்டாம் உலகப் போர்ல அவருக்கு சென்டிமெண்டா வெற்றி கிடைச்ச நாள் ஆகஸ்ட் 15. இது அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. இப்ப இந்தியாவிற்கு இப்ப எப்ப வர்றாரு? 1947 மார்ச் 24ஆம் தேதி வர்றாரு. அவர் மார்ச் 24 வர்றாரு. நினைச்சா உடனே ஏப்ரல் மாசம் கொடுத்திருக்கலாம் சுதந்திரம். மே, ஜூன், ஜூலை எப்பனாச்சும் அவர் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் தனக்கு பிடித்தமான நாளாக, தனக்கு சென்டிமெண்டா பிடிச்சு நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்த அந்த ஆகஸ்ட் 15 தான் எனக்கு பிடித்த நாள். எனவே அந்த நாளில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுப்பேன் என்று சொல்லி முடிவெடுத்து மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவிற்கு நான் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கொடுப்பேன்னு அறிவிச்சிட்டார். எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்துருச்சு, இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அறிவிச்சதான் அந்த அம்சம். இந்தியாவில ஒரே பிரச்சனையா இருக்கு, ஒரே கலவரமா இருக்கு. என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திரம் வேண்டாங்க நம்ம ஆளுங்க. உடனே டென்ஷன் ஆயிட்டார். ஏன்டா சுதந்திரம் வேண்டாங்கிறீங்க? 100 வருஷமா வந்தே மாதரம் சொல்லிட்டு அடி வாங்கிட்டு போயிருந்தீங்க, சுதந்திரம் வேணும்னு கேட்டீங்க. இப்ப நான் 15ஆம் தேதி சுதந்திரம் கொடுத்தா ஏன் வேண்டான்னு கேட்டிருக்காரு. அப்பதான் நம்மால் சொல்லியிருக்கேன், நீங்க சுதந்திரம் கொடுங்க வேண்டாம்னு சொல்ல, ஆனா ஆகஸ்ட் 14 கொடுங்க, இல்ல ஆகஸ்ட் 17 கொடுங்க, ஆனா 15 16 வேண்டாம் அப்படின்னு இருக்கான். ஏன் 15 16 வேண்டாம்னா அப்பதான் நம்மால் சொல்லியிருக்கான், இல்லைங்க 100 வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்குறோம், 15 16 அஷ்டமி நவமி. எங்க ஊர்ல அஷ்டமி நவமி இல்ல நல்ல காரியத்தை ஆரம்பிக்க மாட்டோம். அஷ்டமி நவமி ஏதாவது காரியம் ஆரம்பிச்சா உருப்படி இல்லாம போயிடும். அதனால இத்தனை வருஷம் கழிச்சு சுதந்திரம் வாங்குறோம், ஒரு நல்ல நாள்ல கொடுங்க, ஆகஸ்ட் 15 16 அஷ்டமி நவமி எங்களுக்கு வேண்டான்னு இருக்காங்க. ஆனா நம்மால மவுண்ட் பேட்டன் பிரபு உறுதியா இருந்தார், அஷ்டமி நவமிலாம் உங்களுக்கு தான், நான் வெள்ளைக்காரன், எனக்கு அஷ்டமியும் கிடையாது நவமியும் கிடையாது, எனக்கு சென்டிமெண்டா பிடிச்ச நாள் ஆகஸ்ட் 15, எனவே ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் சுதந்திரம் கொடுப்பேன்னு ஒத்த காலில் அவர் நிற்கிறார். ஆனா இதுல முற்போக்கு சிந்தனையாளராக இருக்கக்கூடிய ஐயா நேரு பெருமகனாரும் நாள்ல என்ன இருக்கு, நம்ம சுதந்திரம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துறாரு. இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக ஒண்ணு பண்ணலாம், சூரிய வெளிச்சம் இருக்கு தட்டிங்கன்னா அஷ்டமி நவமிலாம் லைட்டு போட்டாச்சுன்னா 4 நட்சத்திரம் எல்லாம் கிடையாது, அதனால என்ன பண்ணலாம், 15ஆம் தேதி அவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் மாத்த மாட்டேங்கிறாரு. அவர் விட எனக்கு ஆகஸ்ட் 15 சென்டிமெண்டா பிடிச்ச நாள், எனவே ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் கொடுப்பேன் மவுண்ட் பேட்டன் பிறகு ஒத்த காலில் நிற்கிறார். நேரு பெருமகனார் இந்த பக்கம் போறோம் அந்த பக்கம் போறாருன்னு தெரியல. உடனே அவர் நேரா போனார். சரி, நம்மளால இருக்கக்கூடியவர்களை அஷ்டமி நவமின்னு சொல்லக்கூடிய ஆட்களை கூப்பிட்டாரு. அஷ்டமி நவமிங்கிறது சூரியன் இருக்கு தட்டிங்கன்னு, நைட்டு வந்துருச்சுன்னா அஷ்டமியும் கிடையாது நவமியும் கிடையாது. அதனால ஒண்ணு பண்ணுவோம், அவருக்கும் ஆகஸ்ட் 15 திருப்திப்படுத்தணும், உங்களையும் திருப்திப்படுத்தணும். அதனால ஆகஸ்ட் 15ங்கிற தேதி அவர் முடிவு பண்ண தேதி மாத்த மாட்டேங்கிறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அதனால ஆகஸ்ட் 15 நள்ளிரவுல நம்ம வந்து சுதந்திரத்தை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அன்னைக்கு நள்ளிரவுல அன்னைக்கு சுதந்திரத்தை கொடுத்து கொடியேற்றுறாங்க. எந்த 15 16ல வந்து சுதந்திரம் வாங்கினா அஷ்டமி நவமி நாடு உருப்படாதுன்னு சொன்னாங்களோ, ஆனால் இன்றைக்கு அந்த மூட நம்பிக்கையெல்லாம் தகர்க்கக்கூடிய அளவிற்கு இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகி, நிலாவிலே பாட்டி வடை சுடுதுன்னு சொல்ற காலத்தை தாண்டி இன்னைக்கு நிலாவிற்கு சந்திராயனை அனுப்பக்கூடிய அளவிற்கு இந்தியா உயர்ந்திருக்கிறதுன்னு சொன்னால், மூட நம்பிக்கைகளை தகர்த்து இந்தியா அறிவியல் வளர்ச்சி பாதையில் சென்ற காரணத்தினால் இந்தியா முன்னேறி கொண்டிருக்கிறது.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனே, நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.